பி ஹவுஸ் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு சற்று நேரத்தில் தொடங்க உள்ள நிலையில் வாடிவாசலிலிருந்து செய்தியாளர் மாரிச்சாமி நேரலையில் இணைந்துள்ளார். அவரிடம் அங்கு செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகளை கேட்டறியலாம். மாரிச்சாமி, வணக்கம். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான இந்த வாடிவாசல் எந்த அளவுக்கு தயாராக இருக்கிறது? இன்றைய நாளை பொறுத்தவரையில் எவ்வளவு காளைகள் காளையர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள்? முழு விவரங்கள் என்ன மாரிச்சாமி?
உலக புகழ் பெற்ற மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டினை
ஜல்லிக்கட்டு என்றாலே மக்கள் மனதில் நிற்பது அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தான்.
மாண்புமிகு முதலமைச்சர்களின் வழிகாட்டுதலின்படி
இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இன்னும் சற்று நேரத்தில் இந்த உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு வாயிலில் காளைகள் வெளியேற, காளைகளை திமிரி வரும் காளைகளை பிடிப்பதற்காக இளைஞர்கள் இருந்து இந்த வாடிவாசல் வழியாக வரும் 1000 காளைகள் இன்று இந்த வாடிவாசல் வழியாக வர இருக்கிறது.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து தொடங்க சிறப்புற செய்ய இருக்கிறார்.
இந்த உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இன்னும் சிறிது நேரத்தில் துவங்க இருக்கிறது. இந்த உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துவங்கி வைக்க இருக்கிறார். அதற்காக நேற்று இரவே அவர் அவரது மகன் இன்பநிதியுடன் மதுரை வந்திருக்கிறார். வந்திருந்து அவர் இங்கு வந்து அவர் மகனுடன் இந்த உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை கொடியசைத்து துவக்கி வைத்து இந்த ஜல்லிக்கட்டை பார்வையிட இருக்கிறார்.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டினை துவக்கி வைக்க வந்திருக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை
இந்த வாடிவாசல் வழியாகத்தான் காளைகள் வெளியேற இருக்கிறது. இதை சுற்றி பாருங்கள். அதாவது இந்த உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் மாடுபிடி வீரர்கள் காளைகளின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் காத்திருக்கிறது.
அலங்காநல்லூர் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
டிராக்டர், கார், ஆட்டோ, இருசக்கர வாகனங்கள், ஃப்ரிட்ஜ், ஃபேன், மிக்சி உள்ளிட்ட வீட்டு உபயோகப் பொருட்கள் என ஏராளமான பரிசு பொருட்கள் காத்திருக்கிறது. ஏராளமான மக்கள் இங்கே இந்த ஜல்லிக்கட்டை காண்பதற்காக இருக்கிறார்கள். இந்த களத்தில், இந்த ஜல்லிக்கட்டு களத்தில் இன்னும் சிறிது நேரத்தில் சுவாமி காளைகள், அதாவது கோயில் காளைகள் வர இருக்கிறது. அதாவது அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அலங்காநல்லூர் சுற்று கிராமத்தை உள்ள தாய் கிராமமான தாய் கிராம காளைகள் மற்றும் இந்த வலசை உள்ளிட்ட இந்த பகுதியில் உள்ள காளைகள் இங்கு கொண்டு வரப்பட்டு அவைகளுக்கு பூஜைகள் செய்யப்பட்டு சாமி கும்பிடப்பட்டு அந்த காளைகள் முதலில் அவிழ்த்து விடப்படப்படும்.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டிற்கு சாமி கும்பிட இருப்பதால் மரியாதை காளைகளை அழைத்து கோயிலுக்குள் வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
மரியாதை காளைகள் என்று சொல்கிறார்கள். அந்த காளைகளை இன்னும் சிறிது நேரத்தில் இங்கிருந்து அவிழ்த்து விடுவார்கள். அதற்கு முன்னதாக மதுரை அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மேடையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் மதுரை அமைச்சர்கள் மூர்த்தி, PTR பழனிவேல் தியாகராஜன், மாவட்ட ஆட்சியர் சங்கீதா உள்ளிட்ட அனைவரும் வந்திருந்து பச்சை கொடியசைத்து ஜல்லிக்கட்டை துவக்கி வைக்க இருக்கிறார்கள்.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் மரியாதை காளைகள் சாமி கும்பிட இருப்பதால் உடனடியாக
500க்கும் மேற்பட்ட காளையர்கள் இதற்காக தயாராக இருக்கிறார்கள்.
கோவிலுக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
1000 காளைகள் தயாராக இருக்கிறது ஜல்லிக்கட்டு களம். அதுபோக 2500 போலீசார் களத்தில் பாதுகாப்பு பணியில் இருக்கிறார்கள். மருத்துவத்திற்கு ஏகப்பட்ட, அதாவது உடனடியாக காயம் ஏற்பட்டால் இங்கிருந்து முதலுதவி செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் இன்று அலங்காநல்லூர் களத்தில் முன்னேற்பாடாக செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டு களத்தில் இன்னும் சிறிது நேரத்தில் ஜல்லிக்கட்டு துவங்க இருக்கிறது.
சாமி கும்பிட இருப்பதால்.
உங்களுடைய நேரடி கள விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
பி ஹவுஸ் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.